மலையை பார்த்து பயப்படுறாரா அல்லது இது கள்ள கூட்டணியா? எஸ்கேப் எடப்பாடியை நொங்கெடுக்கும் கேள்விகள். அண்ணாமலையின் பெயரை மறந்தும் கூட உச்சரிக்காமல் உள்குத்தாக பிரச்சாரத்தை எடப்பாடி முடித்திருப்பதால் உண்மையில் அதிமுக பாஜக இடையே கள்ளக்கூட்டணி இருக்கிறதோ எனும் முடிவுக்கு வந்துள்ளனர் மக்கள். வேறு எந்த தொகுதியில் அண்ணாமலையை பற்றி பேசாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் மலை போட்டியிடும் கோவையிலேயே அவரை பிரச்சாரத்தில் குறிப்பிடாமல் எடப்பாடி எஸ்கேப் ஆனது அவரது பயமா அல்லது உள்கூட்டணிக்கு விட்டுக் கொடுக்கும் தந்திரமா என்று கேட்கிறார்கள் விமர்சகர்கள். அதாவது கோயம்புத்தூர் லோக்சபா அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் கொடிசியா மைதானத்தில் நடந்தது. கோவை தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் வருகை அதிமுகவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக கோவை வ உ சி மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தது. ஆனால் அப்படி ஒரு எழுச்சியை இந்த கூட்டம் கொடுக்கவில்லை. சுமார் ஐந்தாயிரம் இருக்கைகள் போடப்பட்டிருந்தன. அதுவும் கூட முழுமையாக நிரம்பவில்லை. கச்சத்தீவு உள்ளிட்ட விவகாரங்களில் சம்பிரதாயத்துக்காக பாஜகவை விமர்சித்தார். முக்கியமாக அண்ணாமலையின் பெயரை கூட அவர் உச்சரிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி பேசும்போது முதல்வருக்கு தில், தெம்பு, திராணி உள்ளதா? கடந்த மூன்று ஆண்டுகளில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து என்னுடன் விவாதிக்க தயாரா? இடத்தை சொல்லுங்கள், நானே வருகிறேன். நாங்கள் பாஜகவை பார்த்து பயப்படுவதாக ஸ்டாலின் சொல்கிறார். இந்தியாவில் எந்த கட்சிக்கும் பயப்படாத கட்சி அதிமுக. அப்பாவும் மகனும் பிரதமர் மோடியை ஏழு முறை தமிழ்நாடு அழைத்து வந்தனர். எதிர்க்கட்சியாக இருந்தபோது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியானவுடன் welcome Modi. நீங்கள் மோடியை எதிர்க்கிறீர்களா? நாங்களே கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டோம். எதற்கு கள்ளக்கூட்டணி என்று விமர்சிக்கிறீர்கள்? அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. நாங்கள் கூட்டணியை விட்டு வந்தால் உங்களுக்கு ஏன் எரிகிறது? நடிகர் திலகம் இப்போது உயிரோடு இருந்திருந்தால் ஸ்டாலின் நடிப்பை பார்த்து மயங்கி விழுந்திருப்பார். ஆன்லைன் ரம்மி நிறுவனத்துடன் கூட பணம் வாங்கிய கட்சி திமுக. சின்ன திருடன் பெரிய திருடனை பார்த்து கேட்பது போல இருக்கிறது திமுகவின் செயல்பாடு. பத்து ரூபாய் பாலாஜி பாதுகாப்பாக உள்ளே இருக்கிறார், இல்லையென்றால் கோவையை அழித்திருப்பார் என்றார். சமீபத்தில் முதலமைச்சர் கொங்கு மண்டலத்தில் பிரச்சாரம் செய்தபோது செந்தில் பாலாஜி குறித்து பாராட்டி பேசியிருந்தார். இதை விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி மேடையில் ஒரு வீடியோவை திரையிட்டார். செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்தபோது ஸ்டாலின் அவரை விமர்சிக்கும் வீடியோவையும், அதேபோல் சட்டசபையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் ஸ்டாலினை செந்தில் பாலாஜி விமர்சிக்கும் வீடியோவையும் திரையிட்டு இப்படி ஒரு செயல் வீரரையும் தலைவரையும் எங்கும் பார்க்க முடியாது என்று பேசினார். இவ்வளவு பேசினாலும் கூட பாஜகவை பத்தி, அதிலும் அண்ணாமலையை பத்தி எப்படி எடப்பாடி பேசாமல் மௌனம் காத்து எஸ்கேப் ஆனார் என்பதன் பின்னணி என்னவாம்? ஒருவேளை பயப்படுகிறாரா அல்லது கள்ள கூட்டணிதானா என கேட்கிறார்கள் விமர்சகர்கள்.
மோடிக்கு தெம்போ திராணியோ தைரியமோ இருக்குதா? அதை செய்ய மதுரையில் பெண் சிங்கமாக கர்ஜித்த கனிமொழி. சமீபத்தில் தூத்துக்குடிக்கு வந்த பிரதமர் தான் பேசிய மேடையில் எம்பி கனிமொழி இருக்கும் போதே திமுகவை கிழித்தெடுத்தார். இந்த மண்ணில் திமுக எனும் கட்சியே இனி இருக்காது என்று சபதம் எடுத்தார். என்னதான் தன் கட்சியில் தான் ஒதுக்கப்பட்டு இருந்தாலுமே கூட தனது அப்பா கருணாநிதி வளர்த்தெடுத்த இயக்கத்தை மோடி இப்படி சபிப்பதை கனிமொழியால் சகித்துக் கொள்ள முடியவில்லை.